கறியை பாருங்கள், கறியை வந்து அரைச்சி கொடுத்துருக்காங்க. கொடுப்பாங்க. நம்ம ஏதாவது வீக்கம் வீக்கம் இருந்துச்சுன்னா கால் கையில் அதுமாதிரி வலி இருந்துச்சுனாலும் ஒத்தம் கொடுக்குற கண்டி இது ரெடி பண்ணியும் கொடுப்பாங்க. அப்படியே பச்சையாக வாங்கிட்டு போய் சு அவங்க நம்ம வீட்லேயும் போய் சுட்டுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்துல்லா கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு போயிட்டுருக்குறோம். நம்ம இந்தோனேசியா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து காலையிலே ஜாமான் வாங்க சொல்லியிருக்காங்களாம். அதனால் ஜாமான் வாங்க ஒய்ஃபும் வந்திருக்காப்புல. அந்த பையனை போய் ஸ்கூலில் போய் விட்டுட்டு நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா மஜ்ராவுக்கு இப்போ அப்படியே போகிறோம். இந்த பையன் அப்துல்லா என்ன செய்யிட்டான்னா, வண்டியில் ஏறும்போது என்னை ஒரு பதினொன்றரைக்கு வந்து கூப்பிடுங்க, ஏன்னா நேற்று பிரச்சனை ஆயிடுச்சுல்ல. நான் எப்போவுமே என்ன செய்வான்னா போவான், இவன் சௌரியத்துக்கு போவான். காலைல போகிறதெல்லாம் கரெக்டாக போயிடுவான், ஏழு மணினா ஏழு மணிக்கெலாம் போயிடுவான். ஆனால் வரது மட்டும் இவன் சௌரியத்துக்கு வருவான். ஏன்னா உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, அப்படி ஆகிட்டு இப்படி ஆகிட்டுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு நம்மளை வர சொல்லுவான். இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொல்லுவான். அத்தனை மணிக்கு நான் போய் கூப்பிட்டு வந்துடுவானா. அதே மாதிரி நேற்று அந்த மாதிரி தான் வேலை பார்த்தான். நேற்று வந்து என்னாச்சுன்னா, அது அவங்க எல்லோரும் அந்த ஸ்கூலில் பிடிச்சிட்டாங்க வாத்தியார். அது என்னடா இவன் டெய்லி இந்த மாதிரி போகிறான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வரைக்கும் விஷயம் போணுச்சுல்ல. அதனால் இன்றைக்கி என்ன செஞ்சிட்டான்னா, ப பதினொன்றைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிருக்கான். அப்போ நம்ம வந்து இப்போ இந்த ஜாமானை வாங்குவோம், மஜ்ராவில் போய் ஜாமானை வாங்கிட்டு அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மஜ்ராவுக்கு வந்துட்டோம். அதாவது அரபியில் தான் மஜ்ரா, இங்கிலீஷில் வந்தீங்கன்னா ஃபார்ம் இருக்கா. நம்ம உள்ளே போயிட்டு ஓனர் சொல்ல ஜாமானை வாங்கிட்டு வருவோம். எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க பழங்கள் ஏரியாவை. செமையாக இருக்குல்ல இங்கே வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. பழங்கள், அதே மாதிரி காய்கறி, அந்த மாதிரி இந்த வெள்ளரிக்காயெல்லாம் அழகாக அடுக்கி சூப்பராக ஒன்று போல். தர்பூசணி, இது வந்து இந்த பழத்துக்கு பேர் என்ன? இந்த பழத்துக்கு பேர் நல்ல பேர், அதுக்கு பேர் பேர் மறந்துட்டேனே. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். ஆனால் நல்லாயிருக்கும் இந்த பழம்லாம், சூப்பராக இருக்கும் இந்த பழம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் எல்லாம். இதுலேயே ரெண்டு மூணு வகை இருக்குது பாருங்கள். சரிதா? இங்கே வண்டி மாதிரி வண்டி மாதிரி ரெடி பண்ணி அதில் அந்த பருப்பு வகையெல்லாம் செய்வாங்க பாருங்க. சரிதா? இது வந்து பழ ஜூஸ் கடை. இப்போ நம்ம இந்த இந்த கடையை நம்ம ஏற்கனவே காமிச்சிருக்கோம். இங்கே வந்து ஜூஸ் வாங்க வருவோம் அடிக்கடி. இவங்க ஓனர் பெரிய பொண்ணு வாங்க சொல்லுவாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கு, பார்ட்டி நடக்குன்னா வாங்க சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஏரியா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தருவாங்க. இது வந்து அவ்வளோ வந்து ரைட் சைடு வந்து குப்பூஸு, கேக்கு, இதெல்லாம் பேக்கரி ஐட்டங்கள் அவ்வளோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜாமான் வாங்கிட்டு அடி கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்தீங்களா கறியை பாருங்கள். கறியை வந்து அரைச்சி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ இது? பதிமூணு ரியால் தொண்ணூறு பைசா ஆகும், தொண்ணூறு ஹலாலா. ஓகே, இது ஓனர் வீட்டுக்கு. இது இந்த கறி செக்ஷன் பாருங்கள், அவ்வளோ மட்டன் மட்டன் ஏரியா. இது வந்து ஃப்ரெஷ்ஷு இது கிடையாது, இது என்றைக்கு வெட்டினே தெரியாது. அது அவ்வளோ பேக்கிங்கில் தான் இருக்குது. ஆனால் நம்ம கேட்டால் ஃப்ரெஷ்ஷுன்னு தான் சொல்லுவாங்க. எப்படி பார்த்தீங்களா சூப்பராக துண்டு துண்டாக வெட்டி. இது வந்து என்ன செய்வாங்கன்னா, அரபிக்காரங்க வந்தாங்கன்னா இந்த ஒரு பீஸ் வேணும்னா ஒரு பீஸ் அப்படி துண்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அதுதான் உங்களுக்கு சூப்பராக இருக்குல்ல. மசாலா தலையும் வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் இது அவ்வளோ ஹபாப் செம்மையாக இருக்குல்ல. இது கேட்டால் இவங்க ரெடி பண்ணியும் கொடுப்பாங்க அங்கே. அந்த அந்த ஹபாப்லாம் சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா, இது ரெடி பண்ணியும் கொடுப்பாங்க. அப்படியே பச்சையாக வாங்கிட்டு போய் சு அவங்க நம்ம வீட்லேயும் போய் சுட்டுக்கலாம். ஓகே, நான் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கண்ணாப்பின்னு இருக்கும் பாருங்கள். ஒரு கிலோ ஒரு கிலோவோட ரேட் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன வாங்கணும்? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜாமான்லாம் எடுத்தாச்சு. ஓகே, இப்போ அடுத்தாப்புல இதுக்கு வேறு என்ன ஜாமான் வாங்கணும்னா நம்ம மோரும் அந்த தயிரும் பாலும் வாங்குற மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். நம்ம அப்படியே கிளம்பி ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. காலைல சாப்பாடு நம்ம வீட்டில் கம்பங்கஞ்சி கம்பங்கஞ்சி மோர் வெங்காயம்லாம் போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணி வச்சிருக்காப்புல. அது போக பார்த்தீங்கன்னா அதுக்கு மோர் வத்தல், இது ரைஸ் வடகம். ஓகே, இதுதான் நம்ம காலைல இன்றைக்கி டிஃபன். இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். நான் ஏற்கனவே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். அங்கே உள்ள வீட்டுக்குள்ளே ஓனர் வீட்டுக்குள்ளே வண்டியெல்லாம் கழுவி வண்டியெல்லாம் கழுவிட்டு வந்துட்டேன். இந்த வறண்டா மட்டும் கொஞ்சம் கழுவ வேண்டிய பாக்கி இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு போயிட்டு நம்ம அந்த வேலையும் முடிச்சுட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்துல்லா கூப்பிட்றக்காக நம்ம போயிட்டு இருக்கிறோம். அதாவது அவன் பதினொன்றரைக்கு வர சொன்னால் மணி பதினொன்று முப்பத்தி மூணு ஆயிடுச்சு. நான் இப்போ தான் வேலை முடிஞ்சிச்சு ஒரு நாள் வீட்டுக்குள்ளே. இப்போ நம்ம போயிட்டு அவனை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவன் எங்கே போகிறான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அப்துல்லா கூட வந்தோம் இல்லையா, அப்துல்லா கூப்பிட்டுட்டு அவன் நேராக ஸ்டார் பாக்ஸ் போகணுன்ட்டான். இப்போ நம்ம ஸ்டார் பாக்ஸ் வந்திருக்கோம். சரிதா? இப்போ உள்ளே தான் நிற்கிறான். ஆர்டர் பண்ணி உள்ளே போய் ஆர்டர் பண்ணி உள்ளே நிற்கிறான். அதை வாங்கிட்டு அப்படி கிளம்ப வேண்டியது நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டுட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அவங்க அப்பா வீட்டுக்கு வந்தோம்னா அவங்க மேடம் வந்து அவங்க அப்பா வீட்டில் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மெடிக்கல் போச்சுருக்காங்க. அதனால் அவங்க அப்பா வீட்டு பக்கத்தில் உள்ள மெடிக்கல் இது. நம்ம இது உள்ளே தான் வந்திருக்கோம். அதாவது எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன வாங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்ரு பேக், அந்த ஹீட் வாட்டர் பேக் இருக்கு இல்லையா, ஒத்தனம்லாம் கொடுப்போம்ல, அதை இருக்கான்னு பார்த்து வச்சுருக்காங்க. அது வாங்குறதுக்காண்டி நம்ம அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே போய் அது இருக்கான்னு பார்ப்போம். நம்ம அந்த மெடிக்கல் போனோம் இல்லையா, அந்த மெடிக்கலில் வந்து இல்லைன்ட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது அடுத்த மெடிக்கல் நம்ம வந்திருக்கோம். இப்போ அடுத்த மெடிக்கலுக்கு வந்து உள்ளே போயிருக்காங்க ஒய்ஃபு, அந்த இது கிடைக்காதான்னு பார்க்குறதுக்கு. அது இங்கே கிடச்சினா நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் திருப்பி அந்த நகதி மெடிக்கல் வந்து நகதின்னு இருக்குது, அங்கே தான் நாங்கள் ஏற்கனவே வாங்கினோம் நம்ம ஏரியாவில், நம்ம வீட்டு பக்கத்தில். இங்கே கிடைக்கலன்னா அங்கே தான் போகணும். பார்ப்போம் முதல்ல இங்கே கிடைக்கான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அடுத்த மெடிக்கலுக்கு வந்திருக்கிறோம். அதாவது நான் சொன்னேன் இல்லையா, நகதியில் தான் நம்ம வாங்கணும்னு சொல்லி, அதே மாதிரி இங்கே இந்த ஏரியாவில் உள்ள நகதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். சரிதான் உங்களுக்கு இந்த நகதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்போ உள்ளே போய் பார்க்குறக்காண்டி போயிருக்காங்க. இப்போ இங்கே கிடச்சிட்டுனா நல்லாயிருக்கும். இங்கே கிடைக்கல அப்படிங்கும்போது நம்ம அநேகமாக நம்ம ஏரியாவில் தான் திருப்பி வாங்குற மாதிரி இருக்கும். இன்னொரு தடவை வரும்போது அங்கே போய் வாங்கிட்டு இன்னொரு தடவை வரும்போது அவங்க அப்பா கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்தாச்சு மெடிக்கலுக்குள்ளே. இந்த பாருங்க, இதை தான் தேடி வந்தோம். இதுதான் அந்த இது இது உள்ள அந்த வெந்நியை ஊற்றி ஒத்தடம் கொடுப்பாங்க. நம்ம ஏதாவது வீக்கம் வீக்கம் இருந்துச்சுன்னா கால் கையில், அதுமாதிரி வலி இருந்துச்சுனாலும் ஒத்தடம் கொடுக்குறக்காண்டி. நம்ம வாங்கியிருக்கிறது வந்து இது வந்து கொஞ்சம் பெருசு, நம்ம வாங்கியிருக்கிற இந்த இடத்துல இது சிறுசு. இதுதான் வாங்க வந்தோம். இதுலேயே ஒவ்வொரு சைஸ் இருக்குது பாருங்க. இது சிறுசு, இது அதோட கொஞ்சம் பெருசு, இது அதோட கொஞ்சம் பெருசு. ஓகே, இப்போ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரியால் ஐம்பது, முப்பத்தி நாலாயிரரூவா. இது நாற்பத்தொன்று, அது ஐம்பது. ஓகே, இப்போ நம்ம இதை வாங்கிடுவோம். இதை வாங்கிட்டு அப்படி நம்ம கிளம்புவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த மெடிக்கலில் அது வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு தான் அது வாங்கினாங்க மேடம். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ரொம்ப கால் சுளுக்கு பிடிச்சிருந்துச்சி மேடத்துக்கு. அப்புறம் நம்மள்கிட்ட அந்த இது நான் சொன்னேன் இல்லையா, அந்த இது இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதை வச்சு அவங்க இவங்களுக்கு காலில் வந்து அந்த நம்ம அதை எங்கள் ஒய்ஃபை கொண்டு போய் அந்த ஒத்தடம் கொடுத்து வந்தாப்புல. ஒத்தடம் கொடுத்து வந்தோடனையும் அப்போனா எனக்கு ஒன்று வாங்கிருங்க, எங்கள் அப்பாவுக்கு ஒன்று வாங்கிருங்க, அப்பாவுக்கு வீட்டுக்கு போகும்போது நம்ம கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது அப்புறம் சொல்லவே இல்லை, வாங்குங்கன்னு சொல்லவே இல்லை. கடைசியில் இப்போ வரும்போது அவங்க ஞாபகம் வந்துட்டு போல இருக்குது. அதனால் அதை ஒன்று வாங்கிருங்கன்னாங்க. அவன் வே வரும்போது எப்படி வாங்க முடியும், உங்களை விட்டுட்டு நாங்கள் அங்கே பக்கத்தில் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்தோம். நல்ல வேளை இங்கே கிடச்சி கிடச்ச உடனேயும் அதை போய் கொடுக்குறக்காண்டி உள்ளே போயிருக்காப்புல ஒய்ஃபு. போய் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேடம் எப்போ வராங்கன்னு தெரில. மேடம் வந்தோடனே நம்ம கிளம்பணும். மணி இப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒம்பது முக்கால், ஒம்பது ஐம்பது ஆகிட்டு. ஓகே, இப்போ வண்டி நம்ம இங்கே தான் விட்ருக்கோம். நம்ம வண்டி தான் வெயிட் பண்ணுறோம். மேடம் எப்போ வராங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி பத்து ஐம்பத்தேழு ஆயிடுச்சு. நம்ம இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு. இப்போ மேடம் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கி போயிட்டாங்க. இப்போ நமக்கு வேலைகள் வந்து இப்போ இதோட முடிஞ்சிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேடம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நேரமே வந்துட்டாங்க. ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா வெளியே வர்றதுக்கு அவங்க பதினோரு மணி பன்னெண்டரை மணி ஆக்குவாங்க. நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு பன்னெண்டரை மணிகிட்ட ஆயிரும். இன்றைக்கி பத்து மணிக்கெலாம் வெளியே வந்துட்டாங்க. பத்து மணிக்கெலாம் வெளியே வந்துட்டாங்க. இப்போ மணி நம்ம சொல்கிற மாதிரி பதினோரு மணிக்கெலாம் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கும் இன்னும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி உள்ள வேலை முடிஞ்சிச்சு. நம்ம சல்லா நம்ம நாளைக்கு என்னன்னு பார்ப்போம். அது போக நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ள ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நான் சரி பண்ணிக்கலாம். ஓகே, மற்றபடி எல்லாருமே சேஃபாக இருங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.